அடாடாடாடாடாடா. என்னமோ திங்கிறா, ஆனா என்ன திங்கிறான்னு தெரியலையே. ம், மோப்பம் முடிச்சாலும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பக்கத்துல போனாதான் தெரியுமோ? அடி பாவி. ம், பாவி எவ்வளவு தட்டை கூட காட்ட மாட்டாளே, என்ன பண்ணலாம்? ஆ? எட்டி பார்த்தாலும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என்னவா இருக்கும்? ஆஹா, பஜ்ஜி திங்கிறா. அடாடாடாடாடாடாடா, இது நம்ம அம்மா சுட்ட பஜ்ஜாச்சே, ரொம்ப டேஸ்டா இருக்குமே. கொடுக்க மாட்டாளே, என்னத்த பண்றது? எப்படியாவது இவற்றிருந்து இந்த பச்சை புடுங்கியே ஆகணும். இந்த பஜ்ஜை பார்த்ததுல இருந்து எல்லா பக்கமும் எனக்கு பஜ்ஜி வாசமே அடிக்குது. எப்படியாவது இவற்றிருந்து இந்த பச்சை புடுங்கியே ஆகணும். யோசிப்போம். ம், தட்டை கீழே வச்சுட்டா வச்சுட்டா. என்னடா அது, மறுபடியும் தூக்கிட்டாடா தட்டை. எப்படிடா இந்த தட்டை புடுங்கிறது? ம், கபீர் வேண்டி இவ வேற வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிறான். இவளை என்ன பண்ணாலும் வீடியோ எடுத்து என் மானத்தை வாங்க.
Sorry ass D J.
Taste வேற நாக்கில் ஒட்டிக்கிச்சு. இவ என்ன பண்ணாலும் கொடுக்க மாட்டா. கேட்டா முடி கொட்டுன்னு பாழுக. என்ன பண்ணலாம்? ஐயோ, எவ்வளோ அழகா திங்கிறாடா, என்னையே திங்க விட மாட்டாளுகளே. ஆடாடாடாடா, பஜ்ஜி டேஸ்ட், நாக்கு ருசி, சீ சீ சீ, என்னென்னமோ வளர்றேனே. கடவுளே, இந்த பச்சை மட்டும் எனக்கு வாங்கி கொடுத்துரு. இன்னைக்கு இந்த பச்சை புடுங்குறேன் நான். அச்சோ, தட்டுல பச்சை காணுமே.
அடி பாவி, எல்லா பஜ்ஜியும் தின்னு முடிச்சிட்டியா? ஹம், இவெல்லாம் ஒரு அக்கா. அக்கா அக்கா, அம்மாட்ட சொல்லி எனக்கும் ரெண்டு பஜ்ஜி போட சொல்லுக்கா, ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, சொல்லுங்கக்கா. அக்கா அக்கா வாக்கா, என்னக்கா இப்படி பண்ற? நம்ம ரெண்டு பேரும் அப்படியாக்கா பழகி இருக்கோம்? வாக்கா, சட்டையெல்லாம் பிடிச்சி இழுக்கிறேன்க்கா. அக்கா, இது வேற கடிக்குது. சை.
என்ன கொடுமை சரவணன் வீட்டுக்கு.